ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கிறது நாகர்கோவில் பக்கத்தில் 30 லட்சத்தில் ஒரு வீடு. இந்த வீடு இருக்கும் இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து NGO Colony பக்கத்தில் யுவான் ஸ்கூல், யுவான் ஸ்கூலின் மிக அருகாமையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் 2.5 சென்டில் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீடு வந்து ஒரு சிறிய கார் ஷெட், ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், கிச்சன், அடுத்து வீட்டிற்குள்ளே ஒரு பாத்ரூம், வீட்டிற்கு பின்னாலேயும் ஒரு டாய்லெட் இருக்குது. வீட்டிற்கு பின்னாடி ஒர்க் ஏரியா வசதியும் இருக்குது. இந்த வீட்டிற்கு அவங்க கேட்கும் ரேட் வந்து 30 லட்சம். முன்னாடி வந்து பஸ் வசதி உண்டு. வீட்டிற்கு முன்னாடி எல்லா வசதியும் கொண்ட இடம்தான். குறைந்த பட்ஜெட்டில் வீடு வாங்க விரும்புவோர் உடனே கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.